வணக்கம். உங்கள் லதாங்கி. பார்த்தீங்களேண்டா முதல் பதிவில் பார்த்துருப்பீங்க என்ன, சில நட்டங்கள் நேற்று மோட்டர் பைக் மழைக்கு நனைஞ்சு சில நட்டம் வந்துட்டுது. அதை ஈடு செய்கிறக்காண்டி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா லதாங்கி ஒரு பிலாப்பழம் சரியா நல்லா பழுத்துட்டுது. இதை நெல்லியடியிலேருந்து காவி கற்கோளம் வேற பாருங்க எவ்வளவு கஷ்டம். காவி கொண்டு அப்போ அதோட ஓகே வீட்டில் இருக்கிற இந்த வெள்ளாரை, ரம்பை, மாங்காய், கருவேப்பிலை இதையும் கொண்டு வரலாமென்று வந்திருக்கிறேன். இப்போ இங்கே நான் சொல்ல வார விஷயம் என்னென்னா, இவ்வளவு லதாங்கி இதில் எல்லாம் பெரிய பெருமதி இல்லை. ஆனால் சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி இப்படித்தான் லதாங்கி சேர்க்கிற சொத்து. ஆனால் என்ன செய்கிறாங்கண்டா, கை நிறைய, அதாவது இங்கே இருந்து ஒரு 10 ஜோடி 20 ஜோடி காப்பு அணிகிறாங்க, கழுத்தில் 20 பவுன் தாலியை போடுறாங்க. ஆனால் அங்கே நேர்மையும் இல்லை, நியாயமும் இல்லை, ஏமாற்றுக்காரர் தான் அவ. சரியா? அதே போல் சிலர் உண்மையில் லதாங்கிக்கு இப்படி ஏதாவது யாராவது கடன் இல்லை டோர்ச்சர் கொடுத்தா நிச்சயமாக நான் பிச்சை எடுத்தாவது அந்த கடனை அடைக்கத்தான் பார்ப்பேன். இப்போ பிச்சை எடுக்கிறத நான் குறைவாக சொல்லி கொண்டிருக்கிறேன். பிச்சை எடுக்கக்கூடாது, நாங்கள் கைகால் உழைக்கணுமெண்டு. ஆனால் அறமிஞ்சினா மரியாதை என்ன? நேர்மை முக்கியம். சரியா? சொன்ன சொல்லுகளை காப்பாற்றணும், கொடுத்த வாக்குகளை காப்பாற்றணும். பிறகு அதுக்காண்டு அதை விட துண்டு விரித்து பிச்சை எடுக்கிறதுல என்ன கேவலம்? வடிவாக துண்டு விரித்து கேவலம் இல்லாமல் பிச்சை எடுத்து அவங்களோட கடன்களை அடைக்கலாம். இதில் தான் இந்தளவு கஷ்டப்படவே தேவையில்லை. என்ன இதெல்லாம் என்ன சரி, வீட்டில் இருக்கிற பொருட்களை நீங்கள் போட மாட்டுட்டு இதில் என்ன 100, 200, ஒரு 300, 400 ரூபா கூட இதில் வருதோ தெரியா என்ன. அதே போல் இந்த பிலாப்பழத்தை பார்த்தா ஒரு 800 ரூபா அல்லது வெட்டினா தான் தெரியும் இனி உள்ளுக்கு என்ன என்ன மாதிரி இருக்குண்டு. ஆனால் நல்ல பழம். ஆனால் இதுதான் லதாங்கி இந்த பதவியை விடுறதுக்கு காரணமே உண்மையாக சில வேலைகள், அதாவது ஏமாற்றங்கள். சிலர் யோசிக்கலாம், இவ பெரிய ஆர்டிஸ்டோடு எல்லாம் படம் எடுக்கிறா, ஃபோட்டோ எடுக்கிறா, பெரிய அப்படிப்பட்டவா, இது ஏன் இப்படி எல்லாம் விடுறான்னு கூட கிளம்பி பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் அது ப்ரெஷர் தான். எங்களுக்கு உடல் வலிமையும் விட்டு போச்சு. சரியா? அப்போ மன வலிமையில் தான் நாங்கள் இயங்குகிறோம். இங்கே பாருங்க, பாதத்தை பார்த்தா பாதத்தின் வீக்கத்தை பாருங்க. சரியா? இதை உங்களுக்கு காட்டி எதிரன்னு என்னண்டா, பாதத்தை ஒரு ஆள் கண்ட உடனே கேட்டா என்ன இப்படி பாதம் வீங்கி இருக்கண்டு. சரியா? அப்போ நாங்கள் அதோடு தான் நடமாடி கொண்டிருக்கிறோம். அது சிலருக்கு விளங்காது. சிலர் அந்த டிக்டாக் செய்கிறான் ஏற்றி விடுற கூட்டம் இருக்குல்ல, அந்த ஏற்றி விடுற கூட்டம் என்ன செய்யுங்கண்டா. சரியா? இதுதான் கற்கோளம் மார்க்கெட். பாருங்க சூழலை. ஓகே, அப்போ என்ன செய்ய சொல்கிறாங்கண்டா, டிக்டாக்கில் அப்படி செய்து இப்படி செய்துன்றெல்லாம் சொல்கிறாங்க. சரியா? ரெண்டு ஏற்றி விட்டு குடும்பத்துக்கு குட்டியை கிளப்புறவங்க இதுகளையும் சொல்லலாமே. மனசு இவ்வளவு லட்சம் லட்சமாக கடனில் இருக்கிறா, அதுக்காண்டி ஓடி திரியிறா, கஷ்டப்படுறா, நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீங்களன்ட்டு அந்த இப்படி சொல்லுறாக்கள் கேட்கலாம். சரியா? யாராவது எங்களுக்கு ஒரு சதத்தால் உதவி இருக்கா, அல்லது ஏற்றி விடுறவங்களால் ஒரு உதவி இருக்கா, அல்லது ஏற்றினதை கேட்டு வீட்டில் சும்மா வாய் வார்த்தை பேசுகிறவர்களுக்கு இருக்கா ஒரு ரூபா தந்தாவது எங்களுக்கு உதவுறது இல்லை என்ன? அப்போ லதாங்கி இந்த முயற்சி தானு பல தடவை சொல்லிட்டேன். நடுக என்னையே புகழ்ந்து கொண்டிருக்க கூட, நான் இதைத்தான் சொல்கிறேன்.